தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் ஆலையை மீண்டும் உடனடியாக திறக்க தமிழக அரசு மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி ஸ்டெர்லைட் ஆலை அருகே உள்ள மடத்தூர் கிராமத்தை சேர்ந்த பெண்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். தூத்துக்குடியிலிருந்து செயல்பட்டு வரும் ஸ்டெர்லைட் காப்பர் ஆலை தற்பொழுது மூடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஸ்டெர்லைட் ஆலையில் வேலை பார்த்த ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் மற்றும் அதை நம்பி தொழில் செய்து வந்த தொழில் முனைவோர், டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர்கள், தொழிலாளர்கள் ஆகியோர் வாழ்வாதாரம் இழந்து பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் தற்பொழுது இரண்டு விஞ்ஞானிகள் தலைமையிலான குழு ஸ்டெர்லைட் ஆலையை தற்பொழுது காற்று, நீர், நிலம் என சுற்றுச்சூழல் மாசு இல்லாமல் நவீன முறையில் பசுமையான முறையில் திறக்க தமிழக அரசு மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கலாம் என பரிந்துரை செய்துள்ளது. இதைத் தொடர்ந்து மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழக அரசு ஸ்டெர்லைட் ஆலையை திறக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பல்வேறு தரப்பினர் மாவட்ட நிர்வாகத்திடம் மனு அளித்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திற்கு ஸ்டெர்லைட் ஆலை அருகே அமைந்துள்ள மடத்தூர் பகுதியை சேர்ந்த கிராம மக்கள் தங்கள் கிராமத்தை சேர்ந்த ஏராளமான இளைஞர்கள் மற்றும் பல்வேறு தரப்பினர் ஸ்டெர்லைட் ஆலையை வேலை பார்த்து வந்தனர். தற்பொழுது ஸ்டெர்லைட் ஆலை மூடப்பட்டுள்ளதால் தங்கள் வாழ்வாதாரம் இழந்து மிகவும் பாதிக்கப்பட்டு வருகிறோம். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மழை வெள்ள காலங்களில் ஸ்டெர்லைட் ஆலை சார்பில் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் பல்வேறு உதவிகள் செய்யப்பட்டன. இவ்வாறு தொடர்ந்து கிராம மக்களுக்கு ஸ்டெர்லைட் ஆலை நிர்வாகம் சார்பில் உதவிகள் செய்யப்பட்டு வருகின்றன.
மட மடத்தூர் ஊர்லேருந்து வரேன். ஸ்டெர்லைட் ஆலயம் பக்கத்தில் இருக்குது. மடத்தூர்லேருந்து ஆயிரத்தி ஐம்பது குடும்பங்கள் இருந்து இருந்து வருது. அவங்களாம் வாழ்வாதாரம் ரொம்ப குறைவாக இருக்குது. அவங்க வந்து அந்த தா தா பசுமை தாமிர ஆலயம் ஆணையாளபடி ரெண்டு குழு, ரெண்டு நபர் சேர்ந்து குழு ஆரம்பித்து கலெக்டர் சார் பழைய ஏற்கனவே தீர்மானத்தை தள்ளுபடி பண்ணிவிட்டு புதுசாக ரெண்டு இருபது குழு ஓகே ஆகிட்டு இந்த ரெண்டு குழு சேர்ந்து ரெண்டும் தனி நபர் போட்டு பசுமை தா ஆலயத்தை பசுமை தாமிர ஆலயத்தை தர ஆணையபடி ஸ்டெர்லைட் ஆலயம் திறக்கிறதுக்கு கலெக்டர் சார்கிட்ட சொல்லி மலை முதலமைச்சர்கிட்ட கொண்டு போவதுக்கு நாங்கள் எல்லோரும் மடத்தூர் ஆலயத்தை மடத்தூர்லேருந்து வந்துக்கிட்டு இருக்கோம் வந்திருக்கோம். கட்டாயம் ஸ்டெர்லைட் ஆலயம் நிறைய நல்லது செஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோடு இப்போ வெள்ளம் வந்ததுக்கு நிறைய ஒரு மாதம் சாப்பாடு உணவு வீடு வீடாக கொண்டு எல்லா ஊர் கிராமத்துக்கும் பக்கத்தில் அந்த கிராமத்துக்கு மீனவர் கிராமம் எல்லா ஊருக்கும் எல்லா நன்மையும் செஞ்சிருக்கு. ஸ்டெர்லைட் ஆலயம் இருந்தால் இன்னும் மேலே திறக்க ஆலய திறக்க விட்டாலே இன்னும் நிறைய பேருக்கு வாழ்வாதாரம் கிடைக்கும். இள படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் ரொம்ப வெளியூரில் போய் வேலை பார்க்காங்க. அதெல்லாம் உள்ளூரில் வேலை பார்க்கறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். படித்த தகுந்தபடி வேலை கொடுப்பாங்க. நீங்கள் உங்களுக்கு கவர்மெண்ட்டை குறை சொல்லலை, ஆனால் கவர்மெண்ட் வந்து பக்கத்தில் இருக்க ஆலயத்தை மூடிட்டு வேலை இல்லாமல் மக்கள் தவிக்கல. இங்கேருந்து சென்னைக்கு, மெட்ராஸு, அந்த பெங்களூர் அங்கங்கே வேலை பார்க்குற பிள்ளைகளுக்கு இந்த பக்கத்தில் வேலை இதாக இருக்கும்ல, அதுக்கு தான் சொல்கிறேன். ஸ்டெர்லைட் ஆலயம் திறக்கிறதுக்கு மூட்டை கம்பெனி போனது போட்டு போனதை ஒன்றும் பண்ண முடியாது. இன்னும் இருக்க மக்களாக நல்லா வாழறதுக்கு ஸ்டெர்லைட் ஆலயம் திறக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
உங்கள் பேர்?
பேர் வசந்தி.
சரி.